அன்பினை ஏற்று வருகை தந்துள்ள நமது நாமக்கல் மாவட்டத்தின் வேலவனப்பட்டி காவல் ஆய்வாளர் அவர்களையும் இத்தருணத்தில் வருக வருக என வரவேற்பு. நம்மளுடைய கோலாரம் கிராமம் மற்றும் கரிச்சிபாளையத்தை சேர்ந்த அனைத்து ஊர் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக. நம்மளுடைய இதை வந்து நம்மளுடைய தூர்வாரும் பணி வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது ஆரம்ப முயற்சியில இந்த நம்மளுடைய ஊராட்சியினுடைய முன்னாள் தலைவரும் நம்மளுடைய முன்னாள் தலைவர் ரமேஷ் அவர்கள் தான் இதுக்கு முதல் முறையில ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாட்டிலேயே அந்த நீரேற்று பாசன சங்கம் வந்து முதல் முறையா நம்ம நீரேற்று சங்கத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களும் இந்த ஊரு மற்றும் ஐந்து ஆறு கிராமத்தை சேர்ந்ததுக்கு கவர்மெண்ட் ஜிஓ வாங்கி அந்த ஜிஓவில் நம்ம இப்போ வந்து இங்க பைப் கொண்டு வந்து போட்டு கிட்டத்தட்ட ஐந்து கிராமங்கள், ஆறு கிராமங்கள், கிட்டத்தட்ட 500 ஏக்கர்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு 2000 ஏக்கர் அதில் பயன்படுற அளவுக்கு அந்த தண்ணி பாயிற அளவுக்கு வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஆரம்பிக்கும் போதே ஃபர்ஸ்ட் மெயின் தொட்டிக்கு வரும்போது நம்மளுடைய கரிச்சிபாளையத்தில் இருக்கிற ஏரியை வந்து நீர் நிரப்பிட்டு அடுத்தது வந்து மீதி இருக்கிற எல்லாத்துக்கும் பைப் லைன் கொடுக்கலாம்னு சொல்லி நம்மளுடைய அனைத்து உறுப்பினர்கள் ஒத்துழைப்போடு, நம்ம ஊர் ஒத்துழைப்போடு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த நீரேற்று சங்கத்துக்கு ஸ்கீமுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒவ்வொருத்தரும் ஏக்கருக்கு 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரும் எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து இந்த முதல்ல கரிச்சிபாளைய நீரேற்று, இந்த கரிச்சிபாளைய ஏரிக்கு முதல்ல தண்ணி தேக்கிட்டு அப்புறம் மீதி நம்ம உபயோகத்துக்கு எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. அதனால எங்களுக்காக முதல்ல குளத்தை ஃபர்ஸ்ட் நப்பிட்டு அப்புறம் வந்து சொந்த தண்ணிக்காக நம்ம தொட்டிக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண தண்ணியை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கறத இந்த ஃபண்ட்ல வந்து நம்மளுடைய யூனியன் ஏஇனுடைய முயற்சியில் தான் நம்ம அந்த ஏரியை நம்ம தூர்வாரி ஏற்பாடு பண்ணி அதை வந்து நம்ம தண்ணி நிரப்பி கொடுத்தோம். செஞ்சு கொடுக்குறோம் சார் அப்படின்னு அவர் சொன்னதுல அவர் கொடுத்த எஸ்டிமேட்ல ப்ரொபோசலா ஃபைல்ல அனுப்பிச்சு விட்டு நம்ம கவர்மெண்ட்ல அப்ரூவல் வாங்கி நம்ம கலெக்டர் அப்ரூவல் வாங்கி வந்து அங்க இருக்கிற வந்து டிப்பர் மூலியமா பக்கத்துல இருக்கிற வயல்ல இருக்கிற 5 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் இருக்கிறீங்களா விவசாயத்துக்கு எடுத்துட்டு போய் இப்ப இது பயன்படுத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 டு 40% வேலை தான் இது வரைக்கும் பணி தான் முடிவடைஞ்சு.
கூட அந்த உங்களுக்கு தெரியும், அந்த விவசாயிகள் வந்து அந்த தண்ணி எடுத்து விடுறதுல எத்தனை இஷ்யூ ஆகி அது ஒரு உங்கள் ஏரியாவில் முன் வந்து செஞ்சால் தான் இந்த ஏரியா டெவலப் ஆகும், இங்கே வந்து நீர்வளம் பெருகும், விவசாயமும் நல்லா செழிப்பாக இருக்கும். இந்த மரம் வைக்கிறது வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சி. இதில் கலந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த மரம் நான் நிறையா தடவை இந்த மரக்கன்று வைக்கிறப்ப போயிருக்கேன். இது வந்து வளர்த்தி இதை பெருசாக்குறதுல தான் நம்ம வெற்றியே இருக்கு. அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நீங்கள் வந்து இதுக்கு எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணணும்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து ஆத்து பாசனத்தில் இருக்கிறீங்க.
அதான் இருந்தாலுமே ஈரோடு பக்கம்லாம் ஏரி கம்மி.
சரி.
இந்த வேளாங்கண்ணி வந்து எங்கே திரும்பினாலும் ஏரி.
மேடம் கொஞ்சம் தள்ளி வாங்க மேடம், ஃபேஸ் மறைக்குது. உங்க பாருங்க செடி.
ஆ
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அண்ணா அந்த ஃபோட்டோ, அண்ணா ஃபோட்டோ எடுக்கிறவர் கை நீங்கள் அப்புறம் எடுத்துங்கண்ணா.
நம்பர்லாம் வாங்க, அப்படியே வாங்க.
அண்ணா அப்படியே கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்கண்ணா எல்லாரும்.
சரிங்கண்ணா, நைட் அனுப்பிச்சிட்றேண்ணா.
இல்லை இல்லை, பூரா ஜேசிபியில் வச்சு தான் வெட்டிச்சு.
மேடம் இங்கே பார்த்த மாதிரி மேடம். அப்படியே இருங்க.
அண்ணா இங்கே பாருங்க.
Sir please sir.
Okay, அப்படியே இருங்கண்ணா, அப்படியே இருங்க. அண்ணா இது அண்ணா அப்படியே சேர்ந்து நில்லுங்கண்ணா, எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க. அப்படியே இங்கே பாருங்கண்ணா எல்லாரும்.
கால் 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 கால்.
ஓகேண்ணா, சாரிங்கண்ணா.
தண்ணி அதில் போகுது. தண்ணி அதுதான் மெயினாக அங்கேருந்து.